அதனால அவளுக்கு வந்து வேலைக்கு
வணக்கம் நண்பர்களே, welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய ஆல்போர்ட் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம்.
வேலைக்கு போறா.
இது யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா karunya ப்ளஸ்னுடைய குழுக்கள் தான் போயிட்டு இருக்கு. karunya ப்ளஸில் நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். karunya ப்ளஸை பொறுத்த வரைக்கும் நம்ம அதை விட நம்ம நேற்று கொடுத்ததில் வந்து நம்ம ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். என்ன காரணம்னா நேற்று வந்து நமக்கு டபுள்ஸ் மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி டபுள்ஸ் மேட்ச் ஆயிருந்தது. காரணம் என்னென்னா நமக்கு வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஐநூற்றி எண்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் வந்துருந்துச்சு. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இது ரெண்டையும் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு டபுள்ஸ் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு வந்த நம்பர் வந்து இரநூ நானூற்றி இருபத்தி நாலுன்னு வந்துச்சு. இதுவும் நமக்கு டபுள்ஸாக வந்துச்சு. நம்ம எதிர்பார்த்தபடி நமக்கு டபுள்ஸ் அப்படிங்கிறது நமக்கு இங்கே அழகாக மேட்ச் ஆயிருந்தது. ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் பண்ணக்கூடிய நம்பராக தான் தெரிஞ்சுது. அது மாதிரி தான் நமக்கு வந்துருந்துச்சு. கண்டிப்பாக நம்ம கணக்கில் வரக்கூடிய நம்பர் அப்படி இது இதுதான் அப்படிங்கிறத எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு வந்தது. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னமா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதா, கணக்கு வருதாங்கிறது மெயினாக பாருங்கள். இதில் வந்து இப்போ நான் என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னா நமக்கு இன்றைக்கி karunya plus இல்லையா? பட் karunya ப்ளஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, தொள்ளாயிரத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. தொள்ளாயிரத்தி எட்டு தான் நமக்கு இன்றைக்கி இன்றைக்கி ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அது போக நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க ரிசல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி இருபத்தி நாலுன்னு கொடுத்தாங்க. அது போக ட்ரா நம்பர் வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. சரிங்க. அது போக நமக்கு போன வாரம் கொடுக்கப்பட்ட நம்பர் வந்து எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது. ஆல்மோஸ்ட் நமக்கு இதில் ஒன்பதாம் நம்பர் அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பராக தெரிஞ்சது பாருங்கள். இப்போ ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி எட்டு அப்படிங்கிற ஒன்பதாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதில் ஒன்பதாம் நம்பர் இருக்குது. எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது இதில் ஒன்பதாம் நம்பர் இருக்குது. பட் இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறேன். நான் எப்பயுமே நம்ம கொடுக்கக்கூடிய மேட்சிங்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும். காரணம் என்னென்னா நம்ம சும்மா ரேண்டமாக ஒரு நம்பர் கொடுக்குறோம்னா கிடையாது. நம்ம இந்த ட்ராக்கு சம்மந்தமான நம்பர்கள் என்னவோ அதை மட்டுமே நம்ம மேட்சை வச்சு கொண்டு வரோம். அது போக ப்ளஸ் நம்முடைய கணக்கு, அது போக நம்ம ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க எப்படி ஆடுவாங்கங்கிற அந்த தீவிரமான ரிசர்ச்சை தான் நமக்கு ஆர்என்டி பண்ணி தான் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். கண்டிப்பாக உங்களாலையும் முடிய முடியாமலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஒவ்வொரு நம்பரும் நீங்கள் karunya plus என்னெல்லாம் நம்பர் ஆடுறாங்க அப்படிங்கிறது இது வரைக்கும் அப்டேட்டில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் பாருங்கள், அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதுலேருந்து நீங்கள் ஈஸியாக நீங்கள் கற்றுக்க வேண்டியது நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க எந்த மாதிரி மெத்தடில் ஆடுறாங்க, எந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரியா? அதுக்காக தான் நம்ம திரும்ப திரும்ப அதை சொல்கிறோம். ஆர்என்டிங்கிறது ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் நீங்கள் ரிசர்ச் அண்ட் அனலைஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது இல்லை அப்படின்னா கட்டாயமாக நம்மளால் ஜெயிக்க முடியாது. ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம விளையாடணும்னு வந்துட்டோம், அதுக்கு தகுந்த மாதிரி பிளான். சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் கொஞ்சம் முக்கியமாக படுது. நாளைக்கு என்ன வருதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி நம்மளுடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். அதில் வந்து நிறைய விஷயம் நம்ம சொல்கிறோம். ஒவ்வொரு நாளும் வந்து உங்களுக்கு என்னென்ன நடக்கும், என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு ப்ரிடிக்ஷனாக கொண்டு வரோம். மொத்தமாக நம்ம ராசி பலனையும் ஃபுல்லாகவே கொண்டு வரோம். நம்ம ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ராசிக்கு என்ன, நாம வந்து ஜோதிடராக இருக்கிறதுனால நம்ம கொண்டு வர தவிர மற்றபடி ஒன்றுமே இல்லை. முழுக்க முழுக்க உங்களுக்காக தான் ஜோதிடம் படிக்கவே போனோம். அது வந்து நமக்கு கை கொடுத்ததுனால நம்ம முழு ப்ரிடிக்ஷன் நம்மளால் கொண்டு வர முடியுது. காரணம் என்னென்னா நம்ம படிச்சிருக்கிறோம். ஜோதிடம் வந்து முழுக்க முழுக்க பெரிய இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து நம்ம இன்ஸ்டியூட்டில் நம்ம படிச்சிருக்கிறோம். அதனால் நமக்கு உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதே மாதிரி நீ போகிற காலங்களில் ஒவ்வொரு ராசிக்காரவங்க எப்படி இருப்பாங்க, என்னென்ன மாதிரி குரு பயிற்சி எப்படி வரும், அதாவது உங்களுக்கு சனி பயிற்சி என்னென்ன செய்ய காத்திருக்கு, இந்த ராசிக்காரங்களுக்கு என்ன கொடுப்பனை இருக்குது, என்ன கொடுப்பனை கிடையாது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லுவோம். ஒவ்வொரு நாளும் அதாவது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு வரக்கூடாத தசை இருக்குது, வரக்கூடாத புத்தி இருக்குது, அதே மாதிரி வரக்கூடாத கோச்சார பலன்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் வரக்கூடாதுன்னா வரக்கூடாது தான், வந்துச்சுன்னா பெரிய ப்ராப்ளங்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு நாளும் சொல்கிறோம். அதே போல் நமக்கு ஜாதகம் ஜோதிடம்ங்கிறது ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூராக இருக்கக்கூடிய உண்மை. சரிங்க, சயின்ஸு தான், அது வேறு ஒன்றுமே இல்லை. அது வரைக்கும் நமக்கு தெரியாது, நமக்கு படிக்க போனதுக்கப்புறம் தான் அது நமக்கு தெரியும். ஏன்னா இதில் நிறைய கால்குலேஷன், நிறைய மெத்தட்ஸ், நிறைய வந்து இதில் மேத்தமெட்டிக்ஸ் தான் நிறைய இருக்குது. சரியா? ஓகே, நம்ம இதை விட்டுறோம், இதை பார்த்தலாம். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு தொ எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, எட்நூற்றி இருபத்தி ஒன்பது, அறுநூற்றி ஐம்பது, அதே மாதிரி எழுநூற்றி பதினாறு, எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது, எட்நூற்றி எழுபத்தொம்பது, ரெண்டுமே ஒரே மாதிரி தான் வந்திருக்கு. ஒரே நம்பர் தான் மாற்றி மாற்றி எழுதியிருக்கு. அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்த நம்பர் தான் எழுநூற்றி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது, அதை கணக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இன்னையோட மூணு நாளாக இருக்குது, பி போர்டில் நாலு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து இருபத்தி ரெண்டு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. சரியா? அது போக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு அஞ்சு, பி போர்டில் ஆறு, சி போர்ட்லையும் ஆறு தான். அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஐம்பத்தி மூணு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் வந்து பத்தொம்போது. அடுத்து நமக்கு நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் வந்து ஒன்பது நாலு. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் முப்பத்தி அஞ்சு, பி போர்டில் பதினெட்டு, சி போர்டில் வந்து நமக்கு எட்டு. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் வந்து பத்து. அடுத்து வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் மூணு, சி போர்டில் வந்து நமக்கு எட்டு. அடுத்து வந்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் இருபத்தி ஒன்று, சி போர்டில் வந்து பதினஞ்சு. ஆல்மோஸ்ட்டு பதினொன்று, இருபத்தி ஒன்று, பதினஞ்சு ஆல்மோஸ்ட் இதுதான் நமக்கு வருது. அதை கணக்கு பண்ணி அதே போல் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் பதினொன்று. அடுத்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் பதினஞ்சு, பி போர்டில் வந்து பத்து, சி போர்டில் நமக்கு மூணு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. இதில் ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங் எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பரை ஜீரோ பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங், ஆமாம். அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு போர்டு பெண்டிங்கு. அதுக்கடுத்து பிறகு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் கூட நாளைக்கு தான் பெண்டிங்கில் வரும். பட் இருந்தாலும் கணக்கில் எடுத்துக்கோமே, சரி ஒரு போர்டு தான் இருக்குது. அப்போ மூ எட்டாம் நம்பரும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங். அப்போ ஆல்மோஸ்ட் ரெண்டு ரெண்டு ஒன்று, மொத்தம் மூணு போர்டு தான் நமக்கு, ரெண்டு போர்டு பெண்டிங். மற்றதெல்லாம் ஒவ்வொரு போர்டு தான் அதே பெண்டிங்காக இருக்குது. மூணாம் நம்பர் நமக்கு பத்தொம்பது நாள்லாம் கிடையாது, நமக்கு வந்துருச்சு. சரிங்களா? அதுவும் பெண்டிங் நம்பர் அதெல்லாம் கிடையாது, ஒரு போர்டு தான் பெண்டிங். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் இருக்குது. பட் ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் அஞ்சாம் நம்பர் இருக்குது, ஜீரோக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் எட்டாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் ரெண்டாம் நம்பர் இருக்குது, ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஆல்மோஸ்ட் நமக்கு இதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு, அதே மாதிரி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு, எட்நூற்றி இருபத்தி ஆறு, அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு, ஏ இரநூத்தி ஐம்பத்தி ஆறு, அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு, ஐநூற்றி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு,
இப்பவும் அவங்க வீடு ஒன்று என்ன போனா இங்க யாருமே இல்ல.
ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு, எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. சரிங்களா? இது மாதிரி தான் நமக்கு வருது.
நம்ம அப்பா அம்மா போனா பாப்போம் போறோம்.
இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள்.
ஆனா இப்பவும் அந்த காசு அதிகமா போச்சு.
எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வருது. அது என்னன்றது பார்ப்போம். அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பர், அதாவது ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி அஞ்சு, ஐம்பத்தி எட்டு, எண்பத்தி ரெண்டு, இருபத்தி ஆறு, அறுபத்தி எட்டு, எண்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ரெண்டு, இருபத்தி அஞ்சு, அறுபத்தி அஞ்சு, எண்பத்தி இருபத்தி எட்டு, இருபத்தி ஆறு, இருபத்தி அஞ்சு, எண்பத்தி ஆறு, அதே மாதிரி ஐம்பத்தி ரெண்டு.
அவங்க இருக்கிற அப்பவும் அவங்க இந்த வீடு இல்லைன்னா
சரிங்களா? ஆல்மோஸ்ட் நமக்கு இதுக்குள்ளே தான் வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் சேம் டைம் உங்களுக்கு இது மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு கனெக்ட் பண்ணுறோம். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா கூட எடுங்க. எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் டவுட்டில் தான் இருக்குது. கண்டிப்பாக அது மேட்ச் ஆகணும். ஏன்னா karunya plus இல்லையா? karunya plus எப்படி சுற்றினாலும் இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. கொஞ்சம் இடக்கு முடக்கான நம்பர்கள் தான் வந்து விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் மாற்றமே இல்லை. அதுலேயும் குறிப்பாக வந்து போன வாரம் ஏதாவது இங்கே மேட்ச் ஆகுதா அப்படின்னு பார்த்தா அந்த ஏழாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிருந்துச்சு போன வாரத்தில். அதுக்கு முதல்ல இங்கெல்லாம் எதுவுமே மேட்ச் ஆகலை. ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் பண்ணாமல் தான் கொடுப்பாங்க. எப்பவுமே கொஞ்சம் ரேண்டமான நம்பர் தான் உங்களுக்கு karunya plus கொடுப்பாங்க, அதில் மாற்றம் இல்லை. பட் இன்றைக்கி இன்றைக்கி நமக்கு ரெண்டாம் நம்பர் நாலாம் நம்பர் வந்ததுனால எனக்குன்னு ஒரு சில நம்பர்கள் மெத்தட்ஸ் கணக்கு வந்துச்சு. அது என்னங்கிறத தெளிவாக சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா ரெண்டு ரெட்டப்பட நம்பர் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டுக்கு ஆறு, நாலுக்கு ஆறு, ஆறாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகணும், ரொம்ப ஸ்ட்ராங். அது போக நமக்கு ரெண்டு போர்டு பக்கமாக பெண்டிங்கில் இருக்குது. நாளையோட சேர்த்திங்கன்னா அது மாதிரி வந்தால் கூட நமக்கு ஆறாம் நம்பருக்கான சான்ஸ் நாளைக்கு இருக்கலாம் அப்படிங்கிறத என்னோட கணக்கு. இருக்கா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். இருந்தால் கூட அது மாதிரி எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நாலுக்கு அஞ்சு நடலாம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் நடலாம். இந்த ரெண்டாம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பர் நடலாம். சரியா? இப்போ அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு இங்கே அதிகமாக தான் இருக்குது. அப்போ வந்து நமக்கு அஞ்சுக்கு ஆறுக்கு அஞ்சு, ஆறுக்கு அஞ்சு அப்படிங்கிற அந்த நம்பரும், அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருக்கு அந்த நாலுக்கு எட்டு, அந்த ரெண்டுக்கு எட்டு, ரெண்டுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ரெண்டாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் எட்டாம் நம்பர் மேட்ச் ஆயிரும். நாலுக்கு எட்டு, ரெண்டுக்கு எட்டு, ரெண்டு நாலுக்கு எட்டு, இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது வருது அப்படின்னா எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலுக்கு எட்டு, ரெண்டுக்கு எட்டு, நாலுக்கு எட்டு இந்த மாதிரி வரும். அதே மாதிரி நாலுக்கு அஞ்சு, ரெண்டுக்கு அஞ்சு, நாலுக்கு அஞ்சு, இந்த மாதிரியும் ஆறு, இதே மாதிரி மெத்தோடு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப இதுவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான். ஏன்னா நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? ஏன்னா அதுக்கு பலமான ஒரு நம்பர் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வரும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் அடிக்கலாம். பட் ரெண்டாம் நம்பரோட நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். நாலாம் நம்பருக்கு தான் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரியா? இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த ட்ரா நமக்கு அப்படி தான் மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். சூப்பராக வின்னிங் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.